விசேட செய்தியாக இன்று மாலை Lal Qila metro station gate number one அருகே நிறுத்தப்பட்டிருந்த ஹுண்டாய் ஐ டுவெண்டி காரில் திடீரென ஏற்பட்ட வெடிப்பு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. சம்பவ இடத்திற்கு உடனடியாக ஏழு தீயணைப்பு வாகனங்கள் விரைந்தன. இந்த வெடிப்பில் குறைந்தது பதிமூன்று பேர் உயிரிழந்துள்ளனர், இருபத்தி நான்கு பேர் வரை காயமடைந்துள்ளனர் என அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா சம்பவத்தை பற்றி தகவல் பெற்றுள்ளனர். பிரதமர் மோடி தனது இரங்கலை தெரிவித்துள்ளார். இந்த மாலை டெல்லியில் ஏற்பட்ட வெடிப்பில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு இரங்கல் என்று தெரிவித்துள்ளார். காயமடைந்தவர்கள் விரைவில் சுகமடைய பிரார்த்தனை. அதிகாரிகள் அனைத்து உதவிகளையும் செய்து வருகின்றனர் என அவர் தெரிவித்துள்ளார். இந்த வெடிப்பு இன்று திங்கள் மாலை ஆறு ஐம்பத்தி இரண்டு மணிக்கு சரிவர நின்றிருந்த ஹுண்டாய் ஐ டுவெண்டி காரிலேயே ஏற்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. அது விமான போக்குவரத்து நிறைந்திருந்த பகுதி என்பதால் வாகனங்கள் மற்றும் மனிதர்கள் சிதறி விழுந்த அதிர்ச்சிகரமான காட்சிகள் காணப்பட்டன என்று தெரிவித்துள்ளார். சமிக்ஞை விளக்கில் நின்றிருந்த ஒரு வாகனத்தில் ஏற்பட்ட வெடிப்பால் அங்கிருந்து பல வாகனங்களும் சேதமடைந்துள்ளன. காரின் உள்ளே மக்களும் இருந்துள்ளனர் என்று டெல்லி போலீஸ் கமிஷனர் சதீஷ் கோல்ஷா தெரிவித்துள்ளார். டெல்லி முழுவதும் உயர் எச்சரிக்கை அறிவிக்கப்பட்டுள்ளது. இருபது தீயணைப்பு வாகனங்கள் சம்பவ இடத்திற்கு அழைக்கப்பட்டன என்று கூறப்படுகிறது. போலீசார் அந்த பகுதியை முற்றுகையிட்டுள்ளனர். எதிர் தீவிரவாத பிரிவு மற்றும் டெல்லி ஸ்பெஷல் செல் அதிகாரிகளும் சம்பவ இடத்திலேயே விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சம்பவ காட்சிகளில் எரிந்த வாகனங்கள், தீ மூட்டுகளுடன் எழுந்த புகை, பெரும் மக்கள் பீதி ஆகியவை பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதே நாளில் இதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்பு ஹரியானா பாரிதாபாத் பகுதியில் இரண்டு குடியிருப்பு வீடுகளில் இருந்து மூவாயிரம் கிலோக்கும் மேற்பட்ட வெடிப்புச் சரக்கு போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டது. அதில் முன்னூற்று ஐம்பது கிலோ அமோனியம் நைட்ரேட் உள்ளிட்ட பொருட்கள் இருந்தன. இது பயங்கரவாத சந்தேகத்தில் கைது செய்யப்பட்ட ஜம்மு காஷ்மீர் சார்ந்த மருத்துவர் அதில் ரதர் வழங்கிய தகவலின் அடிப்படையில் கைப்பற்றப்பட்டன என்பது குறிப்பிடத்தக்கது.